மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கார சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு உண்டான தேவையான பொருள், பெரிய வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறோம், பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுக்கிறோம். இது வந்து வரமிளகா வந்து சுடுதண்ணிக்குள்ளே போட்டு நம்ம எடுத்துக்கலாம், அப்போ தான் சூப்பராக இருக்கும். சுடுதண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து மண் சட்டியில் தான் வந்து நம்ம அதெல்லாம் வதக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் வதங்கி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா வதங்கிருச்சு. அந்த வெங்காயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பூண்டு போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வதங்கட்டும். இப்போது மல்லித்தழையை கொஞ்சம் போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ மிளகாயை வந்து இதில் போட்டுடலாம். வந்து தக்காளியை வந்து வதக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வதங்காது, அதனால் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். இப்போது தக்காளி வந்து இந்த பாருங்க சூப்பராக மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இனியும் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியும் இதை கூட சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் இருக்கிறதுனால சீக்கிரம் ஆற மாட்டேங்குது, சூடாக இருக்குது. இப்போது மாவு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் ஊற்றி இது வந்து சட்னி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏற்றி விட்டார் வருங்களா. இப்போது நம்ம வந்து வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் சுட்டாச்சு. சுடுது பாருங்க. உள்ளே வந்து சட்னி இருக்குது. அப்படியே வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.